சிவன் வைத்த 3 சோதனைகள். அதிர்ந்து போன நாரதர். மேகக்கூட்டங்கள் தவழ்ந்து செல்லும் பொதிகை மலையின் அடிவாரம் அது. மனித காலடிச் சுவடுகள் அதிகம் படாத இயற்கையின் பேரழகு கொஞ்சும் அடர்ந்த வனப்பகுதி. அங்கே வானுயர்ந்த மரங்கள் சூரிய கதிர்களை பூமிக்கு அனுப்ப யோசித்து வழிவிடும் அளவுக்கு அடர்த்தியாக வளர்ந்திருந்தன. அந்த அமைதியான சூழலில் ஓடும் சிற்றோடையின் சலசலப்பும் குயில்களின் இன்னிசையும் மட்டுமே அந்த வனத்தின் மௌனத்தை கலைக்கும் சப்தங்களாவே இருந்தன. அந்த புனிதமான வனத்தின் நடுவே எளிமையான ஆனால் தெய்வீக களை சொட்டும் ஒரு பர்ணசாலை குடில் அமைந்திருந்தது. அங்கே வாழ்ந்து வந்தவர் சத்யவிரத முனிவர். அவருடன் இல்லற தர்மத்தை உயிரெனக் காத்து வாழ்ந்து வந்தவர் அவருடைய தர்ம பத்தினி சௌந்தரவல்லி. சத்யவிரத முனிவர் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கரைத்து குடித்தவர். ஆயினும் அவர் காட்டில் சென்று தனித்து தவம் செய்வதையோ மூச்சடக்கி பிராணாயாமம் செய்வதையோ தனது முதன்மையான கடமையாக கருதவில்லை. அவருக்கு இல்லறமே நல்லறம். தன் மனைவியுடன் இணைந்து வரும் விருந்தினர்களை உபசரிப்பதும் பசியோடு வரும் உயிர்களுக்கு உணளிப்பதுமே மாபெரும் யாகம் என்று நம்பினார். சௌந்தரவல்லியோ அன்பின் உருவம். முனிவரின் சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுப்பவள் அவளே. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஆற்றுக்குச் சென்று நீராடி மடி உடுத்தி துளசி மாடம் சுற்றி வந்து அவள் ஏற்றும் விளக்கு அந்த வனத்தையே புனிதமாக்கும். அவள் கைகளால் சமைக்கும் உணவு அமுதம் முதம் என்று சொல்லத் தேவையில்லை. ஏனெனில் அது அன்பெனும் நெருப்பில் வெந்த அன்னம். அவர்களது குடிலுக்கு தினமும் யாராவது ஒரு வழிப்போக்கரோ அல்லது பசியால் வாடும் விலங்குகளோ வருவது வழக்கம். அதிதி தேவோ பவ, விருந்தினரே கடவுள் எனும் வாக்கியத்தை அவர்கள் வெறும் சொல்லாக அல்லாமல் வாழ்வியல் நெறியாக கடைபிடித்து வந்தனர். தங்களுக்கு உணவு இருக்கிறதோ இல்லையோ, வந்தவர்களுக்கு முகம் சுளிக்காமல் அகமும் முகமும் மலர உணளிப்பதில் அவர்கள் கண்ட இன்பம் இந்திரலோகம் கூட தராத இன்பமாகும். காலம் இப்படியே அமைதியாகச் சென்று கொண்டிருந்தது. ஒருநாள் கைலாய மலையில் சிவபெருமானும் அன்னை பார்வதியும் அமர்ந்திருந்தனர். அப்போது அங்கே வந்த நாரத முனிவர் உலக நடப்புகளைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். நாரதா, பூலோகத்தில் தர்மம் எப்படி இருக்கிறது என்று வினவினார் சிவபெருமான். அதற்கு நாரதர், எம்பெருமானே, கலியுகத்தின் தாக்கம் மெல்ல மெல்ல தலை தூக்கத் தொடங்கிவிட்டது. மனிதர்கள் சுயநலத்தின் பிடியில் சிக்கித் தவிக்கிறார்கள். தவம் என்பது காட்டில் கண்மூடி அமர்வது மட்டும்தான் என்று பலர் நினைக்கிறார்கள். இல்லறத்தில் இருந்து கொண்டே தர்மம் வழுவாமல் வாழ்வது கடினம் என்று பலர் அதனைத் துறந்து ஓடுகிறார்கள் என்றார். குறுக்கிட்ட பார்வதி தேவி, நாரதரே, அப்படிச் சொல்லாதீர்கள். இல்லற தர்மத்தை உயிரினும் மேலாக மதிக்கும் உத்தமர்களும் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள். உதாரணமாக பொதிகை மலையில் வாழும் சத்தியவிரதரும் சௌந்தரவல்லியும் செய்யும் இல்லறத் தவம் முனிவர்கள் செய்யும் கடும் தவத்தை விடச் சிறந்தது என்றாள் பெருமிதத்துடன். நாரதர் சிரித்தார். தாயே, அவர்கள் வசதியாக இருக்கும்போது தர்மம் செய்வது எளிது. ஆனால் வறுமையும் சோதனையும் வாட்டி வதைக்கும் போதும் அவர்கள் முகம் சுளிக்காமல் இருப்பார்களா?
பசித்தீ வயிற்றை கிள்ளும்போது தர்மம் நினைவில் நிற்குமா என்று ஐயத்தை எழுப்பினார். சிவபெருமான் புன்னகைத்தார். தேவி, நாரதர் சொல்வதிலும் ஒரு நியாயம் இருக்கிறது. தங்கம் தீயில் இட்டால்தான் ஜொலிக்கும். அதுபோல் இவர்களது இல்லற தர்மத்தை ஒரு சோதனைக்கு உட்படுத்தினால் மட்டுமே உலகம் இவர்களின் மேன்மையை முழுமையாக உணரும். வா, நாம் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்துவோம் என்றார். சிவபெருமான் நினைத்த மாத்திரத்தில் பொதிகை மலையின் சூழல் மாறத் தொடங்கியது. அந்த ஆண்டு மழை பொய்த்தது. எப்போதும் வற்றாத ஜீவ நதிகள் வறண்டு போயின. மரங்கள் இலைகளை உதிர்த்து மொட்டையாக நின்றன. விலங்குகள் நீரின்றி தவித்தன. காடே வறட்சியின் பிடியில் சிக்கியது. சத்யவிரத முனிவரின் குடிலிலும் வறுமை தாண்டவமாடியது. சேமித்து வைத்திருந்த தானியங்கள் தீர்ந்து போயின. காட்டில் கிடைக்கும் கிழங்குகளும் கனிகளும் அரிதாகிவிட்டன. பல நாட்கள் அவர்கள் வெறும் நீரை மட்டுமே அருந்தி விரதம் இருந்தனர். அப்படியிருந்தும் அவர்கள் தங்கள் நித்திய கர்மானுஷ்டானங்களை விடவில்லை. சுவாமி, இன்று சமைப்பதற்கு வீட்டில் ஒரு பிடி அரிசி கூட இல்லை. காட்டில் கிடைத்த சில கீரைகளை மட்டுமே வேக வைத்திருக்கிறேன் என்று சோர்வு கலந்த குரலில் ஆனால் கனிவுடன் சொன்னாள் சௌந்தரவல்லி.
கவலைப்படாதே தேவி, இறைவன் நமக்கு என்ன கொடுக்கிறானோ அதுவே பிரசாதம். நம்மை விட பசியோடு யாரேனும் வந்தால் இந்த கீரை தண்ணீரையேனும் அவர்களுக்கு கொடுப்போம் என்றார் சத்யவிரதர். அவர்களது உடல் மெலிந்திருந்தாலும் கண்களிலிருந்த அந்த தர்ம சிந்தனை மட்டும் இன்னும் பிரகாசமாகவே இருந்தது. அன்று இரவு வானம் இருண்டு பயங்கரமான இடி மின்னலுடன் மழை கொட்டத் தொடங்கியது. இத்தனை நாள் வறட்சிக்குப் பிறகு பெய்த மழை என்பதால் மண் வாசனை எழும்பியதே தவிர குளிர் நடுக்கத்தை ஏற்படுத்தியது. நள்ளிரவு நேரம், எங்கும் காரிருள். அந்த நேரத்தில் பசி, பசி, யாராவது இருக்கிறீர்களா என்ற முனகல் சத்தம் குடிலின் வெளியே கேட்டது. சத்யவிரதர் திடுக்கிட்டு எழுந்தார். சௌந்தரவல்லி, யாரோ நம் வாசலில் குரல் கொடுப்பது போல் இருக்கிறது. இந்த நள்ளிரவில் இவ்வளவு மழையில் யார் வந்திருப்பார்கள் என்று கேட்டபடியே கதவை திறந்தார். வாசலில் ஒரு வயது முதிர்ந்த சிவனடியார் நின்றிருந்தார். அவரது உடல் தளர்ந்து நனைந்த ஆடைகளுடன் நடுங்கிக் கொண்டிருந்தது. கண்கள் குழி விழுந்து பசியின் கொடுமையை வெளிப்படுத்தின. வந்திருப்பது சாட்சாத் சிவபெருமானே, ஆனால் மாறுவேடத்தில். ஐயா, நான் வழித்தவறிய யாத்ரீகன். 3 நாட்களாக உணவின்றி தவிக்கிறேன். இந்த மழையில் ஒதுங்க இடமும் பசியார உணவும் கிடைக்குமா என்று நடுக்கத்துடன் கேட்டார் அந்த முதியவர். சத்யவிரதர் சற்றும் தாமதிக்கவில்லை. வாருங்கள் சுவாமி, இது உங்கள் இல்லம், உள்ளே வாருங்கள் என்று அவரை அன்புடன் வரவேற்று தன் தோளிலிருந்த துண்டு வஸ்திரத்தால் அந்த முதியவரின் தலையை துடைத்து விட்டார்.
சௌந்தரவல்லி பதறிப்போனாள்.
வீட்டில் சமைத்திருந்த அந்த கீரை உணவையும் மாலை பொழுதில் வந்த ஒரு ஏழைச் சிறுவனுக்கு கொடுத்துவிட்டிருந்தாள். இப்போது பாத்திரங்கள் அனைத்தும் காலியாக இருந்தன. சுவாமி, உள்ளே அமருங்கள், நான் இப்போதே உணவு ஏற்பாடு செய்கிறேன் என்று சத்தியவிரதர் அந்த முதியவரிடம் கூறிவிட்டு சமையலறைக்குச் சென்றார். அங்கே சௌந்தரவல்லி கண்களில் நீருடன் நின்றிருந்தாள்.
நாதா, வீட்டில் ஒரு மணி அரிசி கூட இல்லையே. வந்த விருந்தினரோ பசியால் துடிக்கிறார். என்ன செய்வது என்று தழுதழுத்தாள். சத்யவிரதர் அவளை தேற்றினார். கலங்காதே சௌந்தரி, விருந்தினரை பட்டினியாகத் தூங்க வைப்பது கிரகஸ்தர்களுக்கு, இல்லறத்தாருக்கு அழகல்ல. நாம் எப்படியாவது அவருக்கு உணவளிக்க வேண்டும். சௌந்தரவல்லி ஒரு கணம் சிந்தித்தாள். நாதா, நாம் விதைப்பதற்காக சேமித்து வைத்திருந்த அந்த பிடி விதை நெல் பரணில் இருக்கிறதல்லவா? அதை எடுத்து இடித்து சமைக்கலாம். அடுத்த போகம் விவசாயம் செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை. இப்போது இந்த அடியவரின் உயிரைக் காப்பதே முக்கியம் என்றாள். சத்யவிரதர் நெகிழ்ந்து போனார். சரியாகச் சொன்னாய் தேவி. எதிர்காலத்தைப் பற்றிய கவலை வேண்டாம். நிகழ்கால தர்மமே முக்கியம். இருவரும் பரணிலிருந்து அந்தச் சிறிய மூட்டையை எடுத்தனர். ஆனால் விதி வேறு ரூபத்தில் விளையாடியது. குடிலின் கூரை ஓட்டை வழியாக மழைநீர் வடிந்து விறகுகள் அனைத்தும் நனைந்து போயிருந்தன. அடுப்பு பற்ற வைக்க காய்ந்த விறகு ஒரு துண்டு கூட இல்லை. அரிசி இருக்கிறது, ஆனால் சமைக்க நெருப்பு இல்லையே என்று சௌந்தரவல்லி திகைத்தாள். வெளியே சென்று விறகு கொண்டு வரவும் முடியாத அளவுக்குப் பெருமழை பெய்து கொண்டிருந்தது. விருந்தினரோ, பசி பசி, இன்னும் எவ்வளவு நேரமாகும் என்று கோபமாகக் கத்தினார். அவரது குரலிலிருந்த நடுக்கம் போய் இப்போது அதிகாரமும் கோபமும் தெரித்தது. இதுவும் சிவனின் லீலையே, பொறுமையை சோதிக்கும் லீலை. சத்யவிரதர் உடனே, இதோ இன்னும் சில நொடிகளில் உணவு தயாராகிவிடும் சுவாமி, சற்று பொறுத்தருளுங்கள் என்று பணிவுடன் கூறினார். சமையலறைக்கு வந்த அவர் ஒரு உறுதியான முடிவை எடுத்தார். சௌந்தரி, நம் வீட்டின் நிலைவாயிற்படி மரத்தால் ஆனது. அது நன்கு காய்ந்த தேக்கு மரம். அதை வெட்டி விறகாக பயன்படுத்துவோம் என்றார். சௌந்தரவல்லி ஒரு கணம் அதிர்ந்தாலும் மறுகணமே அதற்குச் சம்மதித்தாள். வீட்டின் ஒரு பகுதியையே இடித்து வந்த விருந்தினருக்காக விறகாக்கத் துணிந்த அந்த உள்ளம் தெய்வங்களைக் கூட அதிர வைத்தது. சத்யவிரதர் கோடரியால் அந்த நிலைவாயிலை பிளந்தார். சௌந்தரவல்லி அந்த மரத்துண்டுகளை அடுக்கி கற்பூரத்தை கொளுத்தி தீ மூட்டினாள். விதை நெல்லை குத்தி அரிசியாக்கி அந்த நெருப்பில் உலை வைத்து சோறாக்கினாள். பகுதி 6. சோதனையின் உச்சம். உணவு தயாரானது. சுடச்சுடச் சோறும் உப்புக்கண்டமும் இருந்த கொஞ்ச நஞ்சப் பொருட்களில் செய்தது தயாரானது. சௌந்தரவல்லி அதனை ஒரு வாழை இலையில் பரிமாறினாள். சுவாமி, உணவு தயார், வந்து அமருங்கள் என்று அழைத்தனர்.
அந்த முதியவர் தள்ளாடி எழுந்து வந்து அமர்ந்தார். உணவை பார்த்ததும் அவர் முகம் மாறியது.
வெறும் சோறுதானா? எனக்கு பால் வேண்டும். சூடான பசும்பால் இல்லாமல் நான் உணவு அருந்த மாட்டேன். அதுவும் கறந்த பால் உடனே வேண்டும்
என்று அடம் பிடித்தார். சத்யவிரதரும் மனைவியும் திகைத்தனர். காட்டில் பசுக்கள் இல்லை. அப்படியே இருந்தாலும் இந்த நள்ளிரவில் எங்கே தேடுவது?
சுவாமி, மன்னிக்க வேண்டும், எங்களிடம் பசு இல்லை என்று சத்தியவிரதர் சொல்லத் தொடங்கும் முன் அந்த முதியவர் இலையை தள்ளிவிட்டார். விருந்தினரை அழைத்து அவமானப்படுத்துகிறீர்களா? பால் இல்லாமல் எனக்கு இந்த உணவு வேண்டாம் என்று கோபத்துடன் எழுந்தார். சௌந்தரவல்லி அவர் கால்களில் விழுந்தாள். ஐயா, கோபிக்காதீர்கள், என் கணவர் இதோ முயற்சி செய்கிறார், தயவு செய்து அமருங்கள். அவள் மனமுருகித் தனது இஷ்ட தெய்வமான அம்பாளை வேண்டினாள். தாயே, இதுவரை நாங்கள் செய்த தர்மம் உண்மையானால் இந்த அடியவரின் பசியைப் போக்க வழி காட்டு என்று வேண்டினாள். அப்போது வெளியே மழையில் நனைந்தபடி ஒரு காட்டுப் பசு கன்றுடன் வந்து அவர்களது வாசல் முன் நின்றது. அது எங்கிருந்து வந்தது என்று யாருக்கும் தெரியாது. சத்யவிரதர் ஓடிச் சென்று அந்த பசுவிடமிருந்து பாலை கறந்து காய்ச்சிக் கொண்டு வந்தார். சுவாமி, இதோ பால் என்று நீட்டினார். முதியவர் அதை வாங்கிக் குடித்தார். ஆனால் சோதனை முடியவில்லை. சாப்பிட்டு முடித்ததும், எனக்கு கால் வலிக்கிறது, என் கால்களை பிடித்து விடுங்கள். நான் உறங்கும் வரை நீங்கள் யாரும் தூங்கக்கூடாது, விசிறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றார். அவர்கள் களைப்பின் உச்சியில் இருந்தனர். பசி அவர்களை வாட்டியது. ஆயினும் முகத்தில் சிறு சுருக்கம் கூட இல்லாமல், ஆகட்டும் சுவாமி என்று சத்யவிரதர் அவர் கால்களை பிடிக்கத் தொடங்கினார். சௌந்தரவல்லி விசிறியை எடுத்து வீசத் தொடங்கினாள். முதியவர் குறட்டை விட்டு தூங்கத் தொடங்கினார். நேரம் கடந்து கொண்டே இருந்தது. விடியற்காலை நெருங்கியது. இருவரும் கண் விழித்து பசியோடும் களைப்போடும் அந்த முதியவருக்கு சேவை செய்து கொண்டிருந்தனர். அப்போது முதியவர் திடீரென அலறினார். ஐயோ, எனக்கு வாந்தி வருகிறது என்று சொல்லி அவர்கள் படுக்கை விரிப்பிலேயே வாந்தி எடுத்தார். துர்நாற்றம் குடிலையே நிறைத்தது. சாதாரண மனிதர்கள் என்றால் அருவருப்பால் முகம் சுளித்திருப்பார்கள் அல்லது கோபப்பட்டிருப்பார்கள். ஆனால் சௌந்தரவல்லியோ, ஐயோ, சுவாமிக்கு உடல் என்ன செய்கிறதோ என்று பதறினாலே தவிர அசுத்தத்தைப் பற்றி கவலைப்படவில்லை. உடனே அந்த இடத்தை சுத்தம் செய்தாள். சத்யவிரதர் அவருக்கு நீர் கொடுத்து உதறினார். எங்களை மன்னியுங்கள் சுவாமி, எங்கள் உபசரிப்பில் ஏதேனும் குறை இருந்ததால்தான் உங்களுக்கு உடல்நலம் குன்றியது என்று மன்னிப்புக் கோரினர் அந்த தம்பதியினர். அந்த கணம், அந்த வினாடி, அந்த குடிலின் சூழல் மாறியது. துர்நாற்றம் மறைந்து நறுமணம் வீசியது. குடிலின் இருள் மறைந்து கோடி சூரியன்கள் உதித்தது போன்ற பிரகாசம் தோன்றியது. படுக்கையிலிருந்த அந்த நோய்வாய்ப்பட்ட முதியவர் மறைந்தார். அங்கே ரிஷப வாகனத்தில் சடைமுடியில் பிறை சூடி கழுத்தில் நாகம் தவழ அன்னை பார்வதியுடன் சிவபெருமான் ஜோதி சொரூபமாக காட்சியளித்தார். சத்யவிரதரும் சௌந்தரவல்லியும் தங்கள் கண்களை நம்ப முடியாமல் திகைத்தனர். எம்பெருமானே என்று கதறி சாஷ்டாங்கமாக தரையில் விழுந்து வணங்கினர். சிவபெருமான் புன்னகையுடன் அவர்களை தூக்கிவிட்டார். சத்யவிரதா, சௌந்தரவல்லி, உங்கள் இல்லற தர்மத்தைக் கண்டு நான் மெய்சிலிர்த்தேன். பசி, வறுமை, நித்திரை பங்கம், அருவருப்பு என் அத்தனை சோதனைகளையும் உங்கள் அன்பு வென்றுவிட்டது.
முனிவர்கள் காட்டில் செய்யும் தவத்தை விட நீங்கள் இல்லறத்திலிருந்து செய்யும் இந்த தவமே உயர்ந்தது என்றார் ஈசன். வானிலிருந்து தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். நாரதர் அங்கே தோன்றினார். தாயே சௌந்தரவல்லி, உங்கள் பொறுமை பூமி தேவிக்கு சமமானது. உங்கள் தியாகம் அந்த ஆகாயத்தை விடப் பெரியது என்று வணங்கினார். சிவபெருமான் தொடர்ந்தார். இன்று நீங்கள் விதை நெல்லை சமைத்து எனக்கு படைத்தீர்கள். இனி உங்கள் வீட்டில் வறுமை என்பதே இருக்காது. அட்சய பாத்திரம் போல நீங்கள் எடுக்கும் போதெல்லாம் செல்வம் பெருகும். ஆனால் அதைவிட பெரிய வரம் ஒன்று தருகிறேன். இந்த உலகம் உள்ளவரை இல்லற தர்மம் என்று பேசும் போதெல்லாம் உங்கள் பெயர் நிலைத்து நிற்கும். உங்கள் அன்பு இந்த வறண்ட பூமியையும் செழிக்க வைக்கும்.
ஈசன் அருளிய அடுத்த கணம் வெளியே மழை நின்றது. வறண்ட காடு மீண்டும் துளிர்விடத் தொடங்கியது. மரங்கள் பூத்தன. ஓடையில் நீர் பெருக்கெடுத்தது.
சத்யவிரதரும் சௌந்தரவல்லியும் இறைவனின் பாதங்களில் விழுந்து, எங்களுக்கு செல்வங்கள் வேண்டாம் சுவாமி. இறுதி வரை வரும் விருந்தினரை இன்முகத்துடன் வரவேற்று உபசரிக்கும் பாக்கியம் மட்டுமே வேண்டும் என்று வேண்டினர். தந்தோம் என்று கூறி சிவபெருமான் மறைந்தார். அதன் பிறகு அந்த தம்பதியினரின் குடில் ஒரு புனித தலமாக மாறியது. எத்தனையோ ரிஷிகளும் முனிவர்களும் கூட இவர்களது இல்லறத்தவத்தைக் காண அங்கு வந்தனர். கண்மூடிச் செய்யும் தவம் ஒருவனுக்கே முக்தி தரும். ஆனால் கண் திறந்து பிறர் பசி அறிந்து முகம் மலர்ந்து செய்யும் இல்லறத்தவம் அந்த குலத்தையே வாழ வைக்கும் என்பதை சத்தியவிரதரும் சௌந்தரவல்லியும் உலகுக்கு உணர்த்தினர். இன்றும் பொதிகை மலையின் காற்றில் வீசும் சந்தன நறுமணத்தில் அவர்களது தியாகத்தின் மணம் கலந்து வீசுவதாக நம்பப்படுகிறது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற வள்ளுவரின் வாக்குக்கு அவர்கள் வாழ்க்கை ஓர் அழியாத சாட்சியானது. கதையின் சாரம் மற்றும் நீதி. இந்த கதை நமக்கு உணர்த்துவது யாதெனில், கடவுளைக் காண இமயமலைக்கோ அடர்ந்த காடுகளுக்கோ செல்லத் தேவையில்லை. நாம் வாழும் வீட்டிலேயே கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து வரும் விருந்தினரை உபசரித்து தர்ம சிந்தனையோடு வாழ்ந்தாலே போதும். கடவுள் நம்மை தேடி வருவார். சுயநலமில்லாத தியாகமே உண்மையான தவம். சௌந்தரவல்லி மற்றும் சத்தியவிரதரின் வாழ்க்கை இல்லறத்தில் இருப்பவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு கலங்கரை விளக்கமாகும். நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையையும் அவர்கள் விட்டுச் சென்ற அறநெறிகளையும் கதைகள் மூலமாக உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஒரு சிறிய முயற்சிதான் இந்த மண் மணக்கும் தமிழ் கதைகள். இந்த கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த மணி ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மண்ணின் மணம் மாறாத கதைகளுடன் இணைந்திருப்போம்.